பார்க்க போனால் நுணா பழத்தை பற்றி ஒரு மருத்துவம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் நுணாக்காய். இது இருக்குது பாருங்கள், இதுதான் நுணாக்காய். இது வந்து பழமாக ஒரு டைம் இன்னும் வந்து ஒரு 20 நாள் இருக்குது. 20 நாள் 10 15 10 நாள் இருக்குது. இது எப்படின்னா, இது புளிப்பு, இனிப்பு, துவரை எல்லாமே ஒரே இதில் இருக்கும். இதெல்லாம் வந்து குருவிலாம் அதிகமாக விரும்ப விரும்ப சாப்பிடும். இது வயசானவங்களாம் நிறைய சாப்பிட்ருக்காங்க. இதே அவங்கெல்லாம் கேட்டு தான் இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறோம். இது எப்படின்னா, நம்ம வந்து இப்போ இது என்ன பழம் சொல்கிறது, விளாம்பழம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, புளிப்பு எல்லாமே இருக்குது. அதேமாரி எல்லாமே மிக்ஸ் பண்ணதான் இது. இதை நம்ம சாப்பிடும் போது நமக்கு வந்து நிறைய மாற்றம் தெரியும். ஆனால் ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, லிமிட்டு இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டியும் போயிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பழம் 4 பழம். இது வந்து எல்லாம் காட்டு தான் இருக்கும். மரத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நுணா மரம் எல்லாமே இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம பறிச்சுட்டு போய் அப்படியே பறித்து அப்படியே ஒரு நாளைக்கு 2 3 நம்ம சாப்பிட்டு வாரத்துக்கு 2 சாப்பிட்டாவே நம்ம உடம்புல உள்ள எந்த கொழுப்பும் இருக்காது. அதெல்லாம் கரையிறதுக்குள்ள வாய்ப்பு இதில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் பாட்டிமாரெலாம். ஏன்னா இவங்க நிறையா இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் இன்னும் வந்து இன்னும் நீரோடு இன்னும் நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களாம் கேட்டு வந்து சொல்கிறோம். இதை நிறையா சாப்பிடுங்க. ஏன்னா குருவிகள்லாம் நல்லா வாழ்ந்துகிட்ருக்கு, நல்லா சிறப்போடு நல்லா இருக்குன்னு, ஆரோக்கியமாக இருக்குன்னா அந்த இதெல்லாம் இந்தமாரி சாப்பிட்டதால தான். ஆனால் அதுமாரி நீங்கள் சாப்பிட வேணாம், இதுமாரி சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதுமாரி நல்ல பழமானா இதெல்லாம் இயற்கையாக விளையிறது, எந்த மருந்தும் கிடையாது, எந்த உரமும் கிடையாது. இதெல்லாம் வந்து நுணா பழங்கிறதே நுணா பழம், நுணாங்கிறது எப்படி தீர்க்கக்கூடிய வைத்தியத்தெல்லாம் தீர்க்கிறது, அதுதான் நுணா பழம், மருத்துவத்துக்குள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மருத்துவத்தில் இதெல்லாம் சேர்ப்பாங்க, ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை நான் அதை வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். மறந்துடாமல் இந்த வீடியோ ஃபுல்லாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் கேளுங்க. அதுக்குள்ள விளக்கத்தை நாங்கள் சொல்கிறோம், எப்படி சாப்பிட்ணும் என்னென்னு. இதில் வந்து எதுவுமே இல்லை. அந்த பழம் வந்து ரொம்ப வந்து எதுவும் இல்லாத கண்ணுங்க. அப்படியே எப்படின்னா என்ன சொல்கிறதுன்னா, என்ன பழம், புளியங்காயை வந்து பறித்து உப்பு தொட்டு நம்ம சாப்பிட்ணும். இது நம்ம உப்பே தொட வேணாம், ஏற்கனவே அது உப்பு எல்லாமே கலந்தே இருக்கும். அதுதான் ஒரே ஒரு விஷயமே தவிர, நாவப்பழம் நிறம் கலரில் இருக்கும், அதோட இன்னும் கருணம் கரையர்னு இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிறதுன்னு நினச்சிடாதீங்க. ஆனால் அதை எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு, நீங்கள் இவ்வளோ அதிகமாக இருக்குது என்னடா இது சாப்பிட்லாமான்னு அந்த இதே இருக்கக்கூடாது. அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரி சகோதரிகளே. நாம் அப்போ தான் அடுத்த வீடியோவில் போடலாம். அடுத்த வீடியோவில் எந்த விளக்கமாக தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக பாருங்கள், நல்லா பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். சொன்னால் தான் எனக்கு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலுக்கு.
MS media 08 support பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் உங்களை விடைபெறுவது சதீஷ்குமார், MS media Satishkumar. Subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண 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 தான் நமக்கு எல்லா வீடியோவும் தெரியும். நன்றி, வணக்கம்.